தான், எங்களை மன்னிங்க, இனிமேல் பட்டு இந்த தப்பை பண்ண மாட்டோம் ஆண்டவரேன்னு சொல்லி கதறாங்க, துன்பப்படுறாங்க. அந்த நேரத்துல ஆண்டவர் பாக்குறாரு, ஐயோ இந்த மக்கள் தப்பு பண்ணிட்டாங்க, பரவாயில்ல, ஆனாலும் இனிமேல் பட்டு அவங்க மனம் திரும்பி அவங்க அழுகுறாங்க, அவங்கள நம்ம மன்னிப்போம். நம்மளுடைய ஆண்டவர் பாத்தீங்கன்னா கர்த்தரு ஒரு கணத்தில் இருந்தால் மறு கணத்தையும் காட்டுன்னு சொல்றாருங்க. நமக்காக அவர் பரிதபிக்கிறவர், அவர் வேதனையோட இருக்காரு. அப்ப பாக்குறாரு, மன்னிக்கிறாரு, மன்னிச்சு சரின்னு அவங்கள காப்பாத்திடுறாரு. இந்த 40 நாள்ல உங்களுக்கு துன்பம் வராதுன்னு சொன்ன உடனே அவங்க காப்பாற்றப்பட்டுடுறாங்க. காப்பாற்றப்பட்ட உடனே இந்த யோனா வர்றாரு. யோனா பாக்குறாரு, ரொம்ப வேதனைப்படுறாரு, வசனப்படுறாரு. ஐயோ ஆண்டவரே, என்ன ஆண்டவரே பண்ணீங்க நீங்க? இதுக்குதான் ஆண்டவரே நான் சொன்னேன், நான் வரமாட்டேன், நினிவே பட்டணத்துக்கு நான் போக மாட்டேன்னு சொன்னேன், நீங்க என்ன இவ்வளவு தூரம் வர வச்சீங்க, அவங்களுக்கு ஏன் துன்பத்தை கொடுக்கல, நீங்க நான் சொன்ன மாதிரி 40 நாள்ல துன்பம் வந்திருக்கணுமேன்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இல்ல அவங்க தன்னுடைய பாவத்தை வந்து ஒத்துக்குனாங்க, அதனால வந்து அவங்களுக்கு துன்பம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லைன்றாரு. இவரு ரொம்ப வேதனையோட ஆண்டவர்கிட்டயே சண்டை போட்டுட்டு ஒரு மன வேதனையோட, நான் ஏன் உயிரோட இருக்கேன், நான் செத்து போனால் நலமா இருக்கும்னு சொல்லி வெயில்ல வந்து ஒரு இடத்துல ஒரு மலை கிட்ட வந்து அமைதியா படுக்கிறாரு. படுத்து வேதனையோட நான் செத்தா கூட பரவாயில்ல, இந்த இடத்துல உயிரை விட்டுறேன்னு சொல்லி கண்ணீரோட அவர் வந்து அந்த யோனான்றவர் வந்து படுக்கிறாரு. படுக்கிற கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா வெயில் அதிகமா வந்து அவருடைய நெத்தியில படுது. படும்போது அந்த இடத்துல அவர் வந்து தூங்க முடியல. அப்ப ஆண்டவர் பாக்குறாரு, என் புள்ள அங்க கஷ்டப்படுறான், அவனுக்கு ஒரு நன்மையை செய்யணும்னு சொல்லி ஒரு ஆமணக்கு செடியை வளர வைக்கிறாரு.
Hello hello, யார்?
கொஞ்ச நேரத்துல வளருது நல்லா. அந்த கொடி சுத்தி அவருடைய நெத்தியிலையும் அவர் உடல் முழுக்க ஒரு நல்ல அடர்த்தியான ஒரு நிழலை கொடுக்குது. அந்த நிழலை கொடுக்கும்போது அவர் ஒரு நல்ல நிம்மதியான ஒரு உறக்கத்தை, நல்லா காத்து குளிர்ந்த காத்து அடிக்கும் போது தூங்கிடுறாரு. நல்ல தூக்கத்துல இருக்கிறாரு அவரு. தூங்கின பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு மறுநாள்ல அந்த வெயிலானது நல்ல உஷ்ணத்துல இருக்கும் போது ஆண்டவர் அந்த ஆமணக்கு செடிக்கிட்ட ஒரு பூச்சியை வர வச்சு அவருடைய வேரை நல்லா எடுத்து விடுறபடி அந்த பூச்சிக்கு ஒரு கட்டளை இடுறாரு.
Hello. Wait, later you call.
அந்த புழுவானது, அந்த பூச்சியானது அந்த வேரை அரிக்குது. அரிக்க ஆரம்பிச்ச உடனே அந்த செடியானது பட்டு போயிடுது. பட்டு போய் கொஞ்ச நேரத்துல அந்த செடி வாடி போய் வதங்கி விழுந்துருது. அவருக்கு நிழல் இல்லாம போகணும். உடனே அவர் பார்த்துட்டு உடனே எழுந்துக்கிறாரு. ஐயோ வெயில் அடிக்குதுன்னு சொல்லி எழுந்து பார்க்கிறாரு. பார்த்த உடனே அந்த ஆமணக்கு செடி இவ்வளவு நேரம் எனக்கு நிழல் கொடுத்தது, ஐயோ அந்த பூச்சினால செத்து போச்சுன்னு சொல்லி அந்த செடியை செத்து போச்சுன்னு சொல்லி வருத்தப்படுறாருங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, எதுக்காக அவர் வருத்தப்படுறாரு? ஒரு சாதாரண ஒரு ஆமணக்கு செடிக்காக அந்த யோனாவானவர் வருத்தப்படுறாரு. அப்ப சொல்றாரு ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே இந்த ஆமணக்கு செடி செத்து போச்சே, எனக்கு அது இருந்தா எவ்வளவு நலமா இருந்திருக்கும் அப்படின்றாரு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இந்த நினிவே பட்டணத்துல பாவங்கள் பெருகி போச்சுன்னு ஒண்ணு நினைச்சேன். 1,20,000 பேர் இந்த நினிவே பட்டணத்துல இருக்காங்க, எவ்வளவு மிருக ஜீவன்கள் இருக்கு, ஆனாலும் அவ்வளவு ஜீவன்களையும் பாதுகாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு இல்லையா? நான் அவங்களுக்கெல்லாம் தந்தை அல்லவா? நான் பாதுகாக்க வேண்டிய கடமையில இருக்கேன் இல்லையா? அப்ப நான் அவங்களுக்காக பரிதவிப்பாமல் இருப்பேனா நான் துன்பப்படாமல் இருப்பேனா, காப்பாத்தாம இருப்பேனான்னு கேட்கிறாரு. யோசிச்சு பாருங்க, நம்ம தகப்பன் எவ்வளவு அன்பானவர் பாருங்க. நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படும் போது உடனடியா ஓடி வந்து உதவி செய்யறவர் தாங்க நம்ம அப்பா. இன்றைக்கு நீங்களும் கஷ்டத்தோட இருக்கீங்களா? கவலையோட இருக்கீங்களா? வேதனையோட இருக்கீங்களா? துக்கத்தோட இருக்கீங்களா? உபத்திரவத்துல வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கும். ஒரே ஒரு விஷயம், ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. நீங்க உங்க பாவத்தை அறிக்கையிடுங்க. தன்னுடைய பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கையிட்டு எட்டு விட்டு விடுகிறவன் எவனோ அவன் இரக்கம் பெறுவான் என்று சொன்னபடி நீங்க உங்களுடைய பாவத்தை அறிக்கையிட்டு விட்டு விடுங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்வார். நன்றி. ஆமேன், அல்லேலூயா. இன்றைக்கு யாருக்கெல்லாம் ஜெபம் வேணுமோ வாங்க, ஜெபம் இலவசம். நாங்க உங்களுக்காக ஜெபிக்க.